தமிழ் வார்த்தை, அப்படி பேசக்கூடாது. CAT gate, கேட்டா குடிச்சிச்சு. இவன் சொல்றான், இல்ல டீச்சர் கேட்காமே குடிச்சிட்டு போயிடுச்சு டீச்சர். ஐயோ இவன் படுத்துற பாடு. டே 2 2 4 கணக்கு வாத்தியார் வர, நான் திருத்துறேன் இந்த பிள்ளைங்கள. 2 2 4 okay sir, 4 4 8 okay sir, 8 8 16 double okay sir, 16 16 32 okay sir, 452 556 எவ்வளோடா? நல்லா இருக்க, சின்ன கணக்கு பூரா நீங்க போடுவீங்களா, பெருசா எங்க கிட்ட தள்ளுறீங்களா அப்படின்னு கேட்கறான். டேய் ஓன்ட்ட 2 இட்லி இருக்குது, ஏன்ட்ட 2 இட்லி இருக்குது, ஓன்ட்ட இருக்க 2 இட்லி ஏன்ட்ட கொடுத்துட்டா ஓன்ட்ட என்னடா இருக்குங்கிறேன், என்கிட்ட சட்னியும் சாம்பாரும் இருக்குங்காங்கிறான். ஐயோ ஒரு பையன் வேகமா அப்பாட்ட ஓடி வந்து கேட்கறான், அப்பா அந்த உலகத்துல நாய்ங்கிறாங்க, பேய்ங்கிறாங்க, தெண்டங்கிறாங்க, முண்டங்கிறாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா. அப்பா சொல்றாரு, டேய் நான் தாண்டா நாய், உங்க அம்மா தாண்டா பேய், நம்ம வீட்டுக்கு வராங்கல்ல விருந்தாளிகள் அதாண்டா தெண்டம், நம்ம வீட்டுல கிடக்குல சேர் அதாண்டா முண்டம், உங்க அம்மா காப்பிங்கிற பேர்ல காலையில ஒரு கழனி தண்ணியை ஊத்துறாள் அதுக்கு பேரு தாண்டா விஷம்டா. பையன் தெளிவா மனப்பாடம் பண்ணிட்டான், ஓ நாயினா அப்பா, பேயினா அம்மா, வீட்டுக்கு வரக்கூடிய கெஸ்ட் தான் தெண்டம், வீட்டுல கிடக்கிற சேர் தான் முண்டம், அம்மா போடுற காஃபி தான் விஷம் மனப்பாடம் பண்ணிட்டாங்க. அடுத்த நாள் காலையில அப்பா ஆபீஸ் போயிருக்கிறாரு. அந்த நேரம் பார்த்து அம்மா குளிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து வீட்டுக்கு விருந்தாளிகளும் வந்துட்டாங்க. பையன் தெளிவா சொல்றான், வாங்க தெண்டங்களே வாங்க, முண்டத்துல உட்காருங்க, நாய் ஆபீஸ் போயிருக்கு, பேய் குளிச்சிட்டு இருக்கு, ஒரு கப் விஷம் தர குடிக்கிறீங்களா அப்படின்னு இருக்கிறான். வந்தவன் துண்டக்கானும் துணியக்கானும் தெரிச்சு ஓடினான்னா என்ன அர்த்தம்? குழந்தைகளுக்கு நாம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதுதான் செய்யும். நம்ம குழந்தைகளுக்கு வழிகாட்டுபவராக இல்லாமல் வாழ்ந்து காட்டுவராக இருக்க வேண்டும் பெற்றோர்கள். அதை நம்ம செய்யறோமா அப்படிங்கறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். சார் சொன்னாங்கல்ல, சீரியல் பார்க்கக்கூடிய பெண்கள், ஐயோ ஐயோ உண்மையிலேயே நாமளே சீரியல் பார்த்துட்டு நீ குழந்தைகளை படி அப்படின்னு சொன்னா அது படிக்குமாங்க? நீங்க சொல்லுவீங்க, என் குழந்தை 24 மணி நேரமும் சுட்டி டிவி பார்க்குது, போகோ பார்க்குது, செட்டிக்ஸ் பார்க்குது, ஏன் பார்க்குது? ஒரு நிமிஷம் நம்ம பெற்றோர்கள் யோசிச்சு பார்க்கணும். அந்த நம்ம அந்த செல்போன் கூட நேரம் ஒதுக்கி ஒதுக்கி நம்ம குழந்தைகள் கிட்ட நேரம் ஒதுக்குறது இல்லை. அது டிவி ஆன் பண்ணுது, போகோ சுட்டி டிவில என்ன பேசுது? நாய் பேசுது, நரி பேசுது, சிங்கம் பேசுது. மனிதர்களாகிய நாம் இன்னைக்கு பாருங்க, ஒவ்வொரு இடத்துலையும் செல்போனை தனித்தனியா வச்சுக்கிட்டு குழந்தைகளுடன் தயவு செய்து நேரம் ஒதுக்குமாறு பெற்றோர்கள் கிட்ட ஒரு சின்ன ஒரு வேண்டுகோளாவே இந்த இடத்துல நாங்க வச்சுக்கிட்டுறோம். செல்ல நோண்டி டைம் வேஸ்ட் பண்றதை விட, செல்ல நோண்டி டைம் வேஸ்ட் பண்றதை விட மண்ணை நோண்டி மரம் நடுங்கள், இந்த பாரதம் செழிக்கும் அப்படிங்கறத அடுத்த தலைமுறைக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். யோசிச்சு பாருங்க, அதுவும் ஆண் குழந்தைகள் இருக்காங்க, பெண் குழந்தைகள் இருக்காங்க. நல்லா படிக்கிறது ஆம்பளை பிள்ளைங்களா பொம்பளை பிள்ளைங்களா? என்ன பொசுக்குன்னு அமைதியாகிட்டீங்க? ரெண்டு பேருமே நல்லா படிப்பாங்க. நல்லா பூசி மொழுகுறீங்க சார். நல்லா படிக்கிறது ஆண் குழந்தைகளை விட பெண் குழந்தைகள் தான் சூப்பரா 100க்கு 100 மார்க் எடுப்பாங்க. பசங்க ஒரு 30 35 எடுத்து பாஸ் ஆகிறதே கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஆனா பசங்க மார்க் கம்மியா இருந்தாலும் பிற்காலத்துல பெரிய சேட்டலைட் ஆகுறதும் அது பசங்களா தான் இருப்பாங்க. நான் உண்மையிலே சொல்றேன், வாத்தியார்கிட்ட குட்டு வாங்கின பசங்களை விட வாத்தியார்கிட்ட குட்டு வாங்கின பசங்களோட வாத்தியார் கையால தலையில கொட்டு வாங்கின பசங்க தான் லைஃப்ல நல்லா ஜெயிப்பான். சத்தியமா எனக்கெல்லாம் அந்த படிக்கிற பசங்களை பிடிக்கவே பிடிக்காது. படிக்காத பசங்களை தான் ரொம்ப பிடிக்கும். அதுக்காக உண்மையிலே படிக்காமலாம் போயிடக்கூடாது. ஏன்னா உண்மையிலே அப்துல் காதரை அழகா சொல்லுவார், படித்தவன் அந்நிய மண்ணுக்காக உழைக்கிறான், படிக்காதவன் தான் நம் இந்திய மண்ணுக்காக உழைக்கிறான் அப்படி அப்துல் காதரையே அழகா சொல்லியிருப்பார். எவ்வளவு விஷயம்னாலும் இப்படி பேப்பரை திருத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பையன் அப்படி பிட்டு அடிச்சிட்டு இருக்கான். வாத்தியார் பார்த்துட்டு நேரா வந்துட்டு, என்னடா பண்ணிட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருக்க? சார் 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 நீங்க யார் சார்? Supervisor sir. தமிழ்ல சொல்லுங்க சார். மேற்பார்வையாளர். அப்ப மேல மட்டும் பாருங்க, ஏன் சார் கீழே பாக்குறீங்க? எதையாவது எழுதி பாஸ் பண்ணிட்டு போறான் சார். ஐயோ ஐயோ ஐயோ, எங்க பேப்பரை திருத்தி கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு பையன் அப்படி கக்கப்பு கக்கப்புன்னு விழுந்து விழுந்து சிரிக்கிறான். என்னடா பேப்பரை வாங்கி பார்த்தா பயபுல எடுத்திருக்கிறது என்ன, முட்டை மார்க் எடுத்திருக்காங்க. முட்டை மார்க் எடுத்துட்டு என்னடா சிரிக்கிற? போட்ட உங்களுக்கே வெக்கமா இல்லை, எனக்கு ஏன் சார் வெக்கம்? பின்னாடி ஒரு புள்ள ஏங்கி ஏங்கி அழுகுது, விஸ்கு விஸ்கு. என்னடா பேப்பரை வாங்கி பார்த்தா 97 மார்க் பொம்பளை புள்ள எடுத்திருக்கு. 97 மார்க் வாங்கி எடுத்திருக்கு. ஏன் பாப்பா அழுகுற? 3 மார்க் குறைஞ்சு போயிருச்சு மிஸ், அந்த 3 மார்க் மட்டும் ஃபுல்லா எடுத்திருந்தா எங்க அப்பாட்ட 100 மார்க் எடுத்திருக்கேன்னு சந்தோஷப்படுவோம்லங்கிறேன். அந்த முட்டை மார்க் எடுத்த பையன் சொல்றான், வேணா அந்த முட்டையும் வேணா அங்கன்னா பாஸ் பண்ணி விடுங்க, அவன் வேணா 100 மார்க் எடுத்துட்டு போட்டுன்னு சொல்றான். உண்மையிலேயே இந்த குழந்தைகளையும் வளர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் இருக்கு. ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன். இந்த ரப்பர் பென்சில் நம்ம குழந்தைகள் எல்லாரும் பயன்படுத்துவோம். இந்த ரப்பரும் பென்சிலும் பேசிக்கிடுச்சான். பென்சில் சொல்லிச்சான் ரப்பரை பார்த்து, நான் செய்த தவறுகளுக்காக என்ன அழிச்சு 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 என்னை திருத்தி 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 ஒரு கட்டத்துல நீ கரைஞ்சி காணாமையே போயிருதியே, அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுன்னு சொல்லிச்சான் பென்சில். அதுக்கு ரப்பர் சிரிச்சுக்கிட்டே சொல்லிச்சான், நான் கரைந்து காணாம போனாலும் பரவாயில்ல, நீ திருத்தங்களுடன் முன்னேறி செல்கிறாய் அப்படின்னா அதுவே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் தான் சொல்லிச்சா ரப்பர். அந்த ரப்பர் வேற யாரும் இல்ல, அதுதான் உங்களுடைய பெற்றோரும் ஆசிரியரும் என்று சொன்னால், 16 வயசு கீழே ஒருத்தர் வேலைக்கு போறாருன்னா பெத்த அப்பன் சரியில்லைன்னு அர்த்தம். 61 வயசுக்கு மேல ஒருத்தர் வேலைக்கு போறாருன்னா பெத்த பிள்ளை சரியில்லைன்னு அர்த்தம். என்னைக்குமே படிச்ச திமிர படிக்காத உங்க அம்மா அப்பாட்ட காமிச்சிடாதீங்க. ஏன்னா படிக்காத உங்க அம்மா அப்பா தான் உங்களை படிக்க வைத்தார்கள் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள் மட்டும் இந்த விஷயத்தை நம்ம சொல்லிட்டு, உண்மையில எப்படிப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்லிக்கிடுறேன். ஏன்னா பெண்களை பத்தி நிறைய நம்ம மேடையில விஷயம், ஒரு காலத்துல பாகற்காய் வித்த பெண்கள் எல்லாம் இன்னைக்கு பறக்கும் விமானத்துல சென்றுட்டு இருக்கிறாங்க. சிற்றின்றி அணிந்த பெண்கள் எல்லாம் இன்னைக்கு செயற்கை கோள் ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். மெட்டி அணிந்த கால்கள் எல்லாம் இன்னைக்கு மெட்ரோ ட்ரெயின் ஓட்டி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு உண்மையிலேயே ஒரு காலத்துல சொல்லுவாங்க பொம்பளை பிள்ளைய பொத்தி பொத்தி வளர்க்கணும். நான் சொல்றேன், ஒரு பெண் பேச்சாளராக மேடையில பதிவிடுறது என்னன்னா, பெண் பிள்ளைகளை பொத்தி பொத்தி வளர்ப்பதை விட ஆண் பிள்ளைகளுக்கு புத்தி சொல்லி வளருங்க, அப்படின்னா தான் என்னுடைய பெண் குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்குங்கிறத நான் சொல்றேன். ஒரு காலத்துல சொல்லுவாங்க, ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா உன் பிள்ளை தானா வளரும். அது அந்த காலங்க. ஆண் பிள்ளைகளை ஒழுக்கமாக வளர்த்தால் என்னுடைய பெண் குழந்தைகள் பாதுகாப்பாக வளரும் அப்படிங்கிறதா இந்த காலம். அதனால பெண்களுக்கு முடிந்தவரை தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் பாரதி சொன்ன மாதிரி தைரியத்தை சொல்லி கொடுத்து வளருங்கன்னு சொல்லிட்டு உண்மையில இளமை நெஞ்சங்கள் மலரட்டும். ஒரு சூப்பரான ஒரு கைத்தட்டலோட இப்ப மதுரை முத்துசாரங்க உடனடியாக நம்ம அழைத்திடலாம். நன்றி, நன்றி, நன்றி.
அவர் சவுந்தரபாண்டி பேரை சொன்னா நீங்கள் சொன்னாலும் உங்களுக்கு மட்டும் அருமை சொன்னார்.
ஆமாங்க சார்,
நான் அவர் பேரை சொல்லாங்களா என்ன சார் அப்படின்னு இருக்கீங்க, பரவாயில்ல, எல்லாரும் இருக்காங்க.
எல்லாரும் இருக்கிறாங்க சார். ஆமா சார்.
இப்போ எப்படி இருக்காங்கன்னு பார்ப்போம். ரொம்ப அழகு.
ஆ
நல்ல ஒரு கல்வி நிறுவனத்தில் பேசுகிறதே எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
கண்டிப்பா.
ஏன்னா இந்த எல்லாருக்கும் புத்தாண்டு சிறப்பாக ஆரம்பிச்சிருக்குன்னு எப்படி சொல்லலாம்னா, இந்த தை திருநாளில் உங்கள் குழந்தையை சேர்க்குறவங்களுக்கு ஃபீஸில் 10% சலுகை கொடுக்கறது.
ஆமா.
நான் இது வரைக்கும் நிறையா கடைகளில் ஆடி தள்ளுபடி, தீபாவளி தள்ளுபடி பார்த்துருக்குறேன்.
ம்.
முத முத ஒரு கல்வி நிறுவனத்தில் ஃபீஸில் தள்ளுபடி தர்றது இங்கே தான்.
ஆஹா ஆஹா, அது உண்மையிலேயே.
அதையும் பாராட்டுறோம். அதே போல் ஃப்ரீ பாஸ் கொடுப்பாங்க. இந்த ஃப்ரீ பஸ் குழந்தைகளுக்கு, ப்ரீகேஜி குழந்தைகளுக்கு இப்படி நல்ல
ஆ, அதுவும் இந்த கிராமத்து சைடில் இருக்கக்கூடிய குழந்தைகளும் படிக்க வேண்டும் நினைத்து இந்த நிர்வாகம் வந்து நடத்திருக்கிறாங்க. அதற்காகவே ஒரு பெரிய கைத்தட்டல் நம்ம விஸ்வபாரதி பள்ளிக்கூடத்துக்கு சேர்க்கலாம். மேல இந்த ஒரு நல்ல வாய்ப்பை பயன்படுத்திட்டு இந்த நிறைய மேம் சொன்னாங்க, சூர்யா மேம் வந்து குழந்தைகளை வந்து மேடைக்கு அனுப்ப தயங்குறாங்க, என்ன காஸ்டியூம் எல்லாம் கொடுக்கணும் வைக்கணும். ஆனால் தயவு செய்து நீங்க மேடைக்கு அனுப்புனா தான் ஒரு சின்ன கூச்சம் நோச்சம் இல்லாம குழந்தைகள் தைரியத்தோடையும் தன்னம்பிக்கையோடும் ஒரு மிகப்பெரிய ஒரு நட்சத்திரமாக ஒளிரும் அப்படிங்கிறத மட்டும் பெற்றோர்கள் ஒரு சின்னத ஒரு மைண்ட்ல வச்சுக்கிட்டு.
ஆண்கள் பெண்கள் நிரம்ப இருக்கீங்க.
ம்.
ரொம்ப நாளாக இந்த நான் தொடக்கத்தில் சொன்னேன். இப்போ பெண்கள் உங்களை பெருமையாக அவங்க பேசும்போது கைத்தட்டுங்க, ஆண்கள் நான் பேசும்போது சப்போர்ட்டாக பேசும்போது நீங்கள் இதே மாதிரி அமைதியாக உட்காந்துருங்க.
ஆமாங்க சார்.
எங்கள் உழைப்பு சரியாக இருக்கும். ஆரம்பிக்கும்.
சார் நான் முதல் ஆடியன்ஸ் வார்ம் அப் பண்ணிக்கிட்டுமா சார்?
அவங்க பூரா வாக்கப் பண்ணி போய்கிட்டு இருக்காங்க. எப்போ போய் வாம பண்ணிக்கிட்டு இருக்க?
இல்ல.
வடவடன்னு நகைச்சுவை போடுமா?
Ready start. 3 2 3.
ஆமாம், பெரிய ஓட்டை போட்டி வச்சிருக்க. ஏற்கனவே வச்சோன்னா திடீர்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க.
இப்ப மாதிரி நிஜமாவே ஒரு சண்டை நடக்க போகுது.
நீயே நார்மலாக இருந்தால் நார்மலாக, திடீர்னு பூரா அங்கே தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
அவ தாண்டா அவங்கள திடீர்னு சொன்னா அப்படின்னு.
3 2 1 தறிக்க விடலாமா? பாருங்களா சார்?
இந்த பிள்ளை இறக்கி விடலாமா? ஏங்க என்ன நான் சொன்னேன், நீங்கள் என்ன தெரிக்க விடலாமா? இதெல்லாம் நம்மளுக்கு
இல்லைங்க சார், இப்ப நான் பெண்களுக்கு சப்போர்ட்டா நான் பேச போறேன்.
நீ பெண்களுக்கு இங்கே சப்போர்ட்டாக பேசுங்க, ஆண்களுக்கு நான் கொய்யாப்பழமா பேசிட்டு நான் பாட்டு கிளம்புறேன்.
சரி, நீங்க ஆண்களுக்கு கைத்தட்டுங்கன்னு கெஞ்சணும் கதறணும். நான் பெண்களை பார்த்து இப்படினாலே போதும். இந்த வந்துருச்சுல கிளாப்பு.
இப்போ இப்படி நான் இருக்க எதுக்கு மேடம் கை தட்டுறீங்க? ஒரு மனுஷன் 65 ஜோக் சொன்ன எதாவது எட்டி பார்த்தீங்களா? இவன் கிடைக்கும் இதே தான் அவனுக்கு பொழப்பு அப்படின்ட்டு.
சார் பெண்கள் நாங்கெல்லாம் யாரு தெரியுமா?
யாரு? பெண்கள் தான்.
இல்ல சார், கலைமகள் அம்சம்.
அப்போ நாங்கண்ணா களவாணி வம்சமா? என்ன எடுத்தோடனே எங்களை மிகப்பெரிய தாக்குதலுக்கு ஆளாக்குறீங்க.
இல்ல சார், பெண்கள் அப்படின்னா ஒரு குடும்பத்தோட அச்சாணி.
அப்போ நாங்கண்ணா எருமைச்சானியா மேடம்? ஏன்னா உங்களுக்கு அவ்வளோ பெருமைகள் நாங்கள் சொல்லியிருக்கோம்.
ஆமா சார்.
உங்களுக்கு தான் விசேஷம் கூட, உங்களுக்கு தான்.
ஆ ஆமா.
பெண்களுக்கு தான் வளகாப்பு. ஆம்பளைக்கு ஒரு ஈய காப்பு ஒரு பித்தளை காப்பு இருக்கா சார்? ஈய காப்பு இல்லாமல் அவன் ஈடு இழிச்சுக்கிட்டு போறான் பாப்போம்.
எங்க எதற்காக அப்படின்னா பெண்களுக்கு அத்தனை பேர் தமிழ்ல இருக்கு. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரினம் பெண். ஆண்களுக்கு என்ன பேர் இருக்கு சொல்லுங்க?
எங்க பேரே எங்க பேர்ல இல்லையே மேடம்.
10,000 ரூபாய்க்கு 4 லட்ச ரூபாய்க்கு ஒரு இடம் வருது அப்படின்னா என் கையெழுத்தை போட்டு என் பேரில் வாங்கு, நான் ரொம்ப ராசியானவன்.
ஆ ஆ
அப்போ நான் ஓசியானவனாவன்.
சார் நாங்க
அதே போல் 10 லட்ச ரூபா கடை வாங்குறோம்னு வச்சுங்க, உன் கையெழுத்தை போட்டு வாங்கு. எதுக்கு? அவன் தெருவில் வந்து கும்மு கும்முன்னு கும்மிட்டு போறதுக்கு. ஆக மொத்தம் எங்கள் பேரில் இருக்குது, எங்கள் பேர் மட்டும்தான்.
அப்படி சொல்லக்கூடாது.
சொல்லிட்டு இல்லை, அப்புறம் என்ன சொல்லக்கூடாது?
நாங்க மான் போன்றவர்கள்.
அப்போ நாங்கள் மானங்கிட்டு போனவர்களா? அம்மா நீ வந்ததுலேருந்து ஒரு ரூபாயினோட எங்களை ப்ளஸ் சொல்ல முடிந்தா ஐயா அதுக்கும் கை தட்டுறாரு.
நாங்கெல்லாம் கனவு கண்ணி
அதாவது எங்களை தான் தாக்கியிருக்காங்க, அதுக்கு ஆஹா மானங்கிட்டு போனவர்கள். Very good points.
Sir, நாங்க கனவு கண்ணி சார்.
அப்போ நாங்கள் கடல் பண்ணியா? அம்மா
இப்ப இங்க உள்ள ஆடியன்ஸே பாருங்க, நல்லா ஜூம் பண்ணி பாருங்க.
ஆ ஏற்கனவே அங்கே ஜூம் போய் கிடக்கார் பாவம்.
ஆண்களை விட என்னுடைய தாய் குலத்தை பாருங்க சார், சிரிச்ச முகமா இருக்காங்க சார்.
ஆமா
கல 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 கலன்னு
கலகலன்னு என்ன அம்மா வகுத்தால என்னம்மா?
சிரிச்ச முகம்.